அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று துலா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனை. நமக்கு நேரம் நல்லா இல்லை அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்காத விஷயம் கூட நமக்கு கெடுதலாக வந்து அமையலாங்க. நமக்கு நேரம் எப்படி இருக்குது, நாம் வருங்காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு செயல்களெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, அதே போல் நாம் இந்த நேரத்தில் தொழில் தொடங்குறது செய்யலாமா கூடாதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பிரமாதமான நாளாக அமைகிறது. உங்களிடம் இன்று ஆற்றலும் நம்பிக்கையும் காணப்படும். இது வெற்றிக்கு வழிகாட்டும். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியிடத்தில் உங்களுடைய அபாரமான முயற்சியின் மூலமாக திறமைகளை பயன்படுத்தி பணியாற்றுவீர்கள். இதனால் நீங்கள் பணியிடத்தில் சக பணியாளர்களை விட முன்னணி வகிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் நட்பான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். துணையிடத்தில் வெளிப்படையாக உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு தாராளமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாகவும் துடிப்புடனான மனநிலையும் உங்களிடம் காணப்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை உணர்வு காணப்படும். இன்று புது நண்பர்களை உருவாக்கி கொள்ள புதிய வாய்ப்புகள் அமையும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தனித்த திறமை மூலமாக உங்களை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் திறமையாக முடிப்பீர்கள். தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக சேமிப்பை பராமரிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் பதவி உயர்விற்கான வாய்ப்பு நிச்சயம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி மற்றும் சகஜமான அணுகுமுறை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று ஏமாற்றமான நாளாக இருக்கும். அவ்வளவு எளிதாக முன்னேற்றம் கிடைக்காது. சில சமயங்களில் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களது செயல்திறனில் திருப்தி அடைய மாட்டார்கள். உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பணிகளை கையாளும் போது கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் வாய் சண்டை ஏற்படலாம். நட்பாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். பணத்தை கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி காணப்படலாம். இன்று இனிப்பான உணவு வகைகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக அமையலாம். இன்று குழப்பமான எண்ணங்கள் காணப்படலாம். நீங்கள் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். கடினமான பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வதற்கு மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் உறவில் காணப்படக்கூடிய மோதல் காரணமாக துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பதவி உயர்வு மற்றும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பணம் போன்ற வாய்ப்பை இழப்பீர்கள். இதனால் பண வரவு குறைவாக இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் பற்களில் அதிக கவனம் வேண்டும். கவனிக்காமல் விட்டால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமையும். நட்பான அணுகுமுறை இதன் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. இதனால் பணியில் விருப்பமும் நலனும் இன்று கிடைக்கும். பணியை பொறு குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று நேர்மறையான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். சேமிக்கக்கூடிய பணம் உங்களுக்கு எதிர்காலத்தில் பயன்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதனால் நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் அதிக உறுதியுடனும் ச நிறைய சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று சேவை மனப்பான்மையோடு செயலாற்றுவீர்கள். உயர்ந்த நிலைக்கு செல்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நேர்மறையான உழைப்பின் மூலமாக பணம் சம்பாதி சம்பாதிப்பீர்கள். பயனுள்ள முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்போடு காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான உற்சாகம் குறைந்து காணப்படுவீர்கள். உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். மன ஆற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்ப காணப்படலாம். இன்று பணிகளை முறையாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். நன்மதிப்புக்கு மிகவும் பாதிப்பு ஏற்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய தவறான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் வாக்குவாதம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக அதிக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக நரம்பு பிரச்சனை ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காணப்படலாம். பொறுமையுடன் இருந்தால் இன்றைய செயல்களை எளிதாக கையாள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று சலிப்பு காணப்படலாம். இயந்திரத்தனமாக நீங்கள் செயல்படுவதாக உணர்வீர்கள். பணியில் கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் புரிந்துணர்வு கா குறைந்து காணப்படலாம். அவரை தவறாக புரிந்து கொண்டதே இதற்கு காரணமாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று சிறப்பானதாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பை இழப்பீர்கள். எனவே கவனமாகவும் விவேகத்துடனும் செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் பாதிப்பு ஏற்படலாம். கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக அமையும். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். மனதில் இன்று நம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் நற்பெயர் பெறுவீர்கள். கடின உழைப்பின் மூலமாக மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உங்கள் அணுகுமுறை சிறப்பானதாக இருக்கும். துணையிடத்தில் நல்ல உணர்வை நீங்கள் பராமரிப்பதே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலையில் வளர்ச்சி காணப்படும். நல்ல சேமிப்பை பராமரிப்பீர்கள். இது பிற்காலத்தில் உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியமும் உறுதியும் தைரியமும் காணப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். அதனுடைய மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான நிலை இன்று இருக்காது. உங்களிடம் கவனக்குறைவு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்ள மாட்டீர்கள். உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். திட்டமிட்டு பணத்தை சாதுரியமாக கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி மற்றும் தொடைவலி போன்ற வலிகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதியும் ஆறுதலும் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணி இன்று மந்தமாக காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனநிலை உறவின் நல்லிணக்கத்தை மனநிலை குழப்பமானதாக காணப்படும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். இருவருக்கும் இடையே மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மனநிலை காணப்படாது. பாதுகாப்பின்மை மற்றும் தன்னம்பிக்கை இல்லாததே இதற்கு காரணம். இன்று பாதகமான விளைவுகள் ஏற்படும். மனதில் இதனை நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான வளர்ச்சி இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை நல்லுறவை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். நட்பான அணுகுமுறையை பராமரியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பெரிய முதலீடு செய்வதற்கு திட்டமிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கும். இன்று முட்டி கால் போன்று சிறு சிறு வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.